Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டுக்குள்ளே மணி பிளான்ட் வந்து எப்படி இவ்வளோ பச்சை பசேன்னு வளர்க்குறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். எல்லாமே வந்து நல்லா பச்சை பசேன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு சின்ன சின்ன tips வந்து இருக்குது. இது எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளும் வீட்டுக்குள்ளே ரொம்ப நல்லா வந்து மணி பிளான்ட் வந்து வளர்த்த முடியும். அந்த மணி பிளான்ட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். நல்லா பச்சை பசேன்னு பெரிய பெரிய இலைகளோட சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் நிறைய மணி பிளான்ட் வந்து என்னோடய கிச்சனில் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். அது வந்து தண்ணிலையும் வச்சுருக்கேன், மண்லேயும் வந்து வச்சுருக்கேன். தண்ணிலையும் வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்குது, மண்லேயும் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இலைகள் வந்து கொஞ்சம் காஞ்சிருக்கும். அதெல்லாம் நம்ம அப்பப்போ எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா அழகாக வந்து நம்ம தரையில் வச்சு வளர்த்துற மாதிரியே சின்ன சின்ன பாட்டில் கூட நம்ம அழகாக வச்சு வளர்த்தலாம். இது வந்து நல்ல ஒரு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை பசேன்னு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம மனசில் வந்து எந்த கவலையுமே இருக்காது. ரொம்ப நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நம்ம சமைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா இது வந்து வச்சு கொஞ்ச நாள் தான் இருக்கும், ஒரு 2-3 மாதம் தான் இருக்கும். எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் தான் வந்து வச்சு வளர்த்துனேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேர் விட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. இதுக்கு மட்டும் தண்ணி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை நம்ம தண்ணி மாற்றிக்கலாம். அது வந்து ஒரு பச்சை கலரில் பாசம் பிடிக்கிற மாதிரி ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் கொசு வந்து வச்சிரும். தண்ணியில் நம்ம வைக்கும்போது கொசு முட்டை வைக்கும். அதனால் அடிக்கடி வந்து கொசு எல்லாம் இருக்கா, அந்த பூச்சியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்பப்போ வந்து தண்ணி மட்டும் மாற்றிக்கலாம். போட்டு வச்சுருக்கேன். எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு வேண்டி. இது பாருங்கள், நல்லா வந்து ரூட்டெல்லாம் விட்டுருக்கு. இது எப்படி கட் பண்ண அப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி ஒரு செடியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒவ்வொரு இலையாக விட்டுட்டு விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த இலைக்கிட்ட பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ரூட் மாதிரி இருக்கும். அதில் தான் வந்து செடி வந்து அந்த ரூட் விட்டு வளரும். அதனால் ஒரு இலை விட்டு விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நாளில் பார்த்திங்கன்னா அந்த ரூட் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மண்ணில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்லை தண்ணியில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். நல்ல ரூட் வந்ததுக்கப்புறம் மண்ணில் வச்சிங்க அப்படின்னா நல்ல க்ரோத் இருக்கும், சூப்பராக வந்து வளரும். இதுக்குள்ளே நார்மலாக டேப் வாட்டர் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்படி வச்சது தான் வந்து 10 நாளில் எப்படி வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். அந்த ரூட்லேருந்து நல்லா வேர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக விட்டுருக்குன்னு. அதுக்கு பக்கத்தில் ஒரு கிளை கூட வந்திருக்கு. இதை வந்து நம்ம மண்ணில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு ஒரு சின்ன ஒரு பாட்டு நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் டப்பா கூட நம்ம வைக்கலாம். இது வந்து நல்லா சூப்பராக பச்சை பசேன்னு ரொம்ப நல்லா வந்து வளர்ந்துரும்.
இந்த மாதிரி நம்ம வச்சு வளர்த்தும் பொழுது ரொம்ப நல்லா அழகாக வந்து நம்ம மணி பிளான்ட் வந்து வளர்த்தலாம். ஒரு சில வீடுகளில் பார்த்தோம்னா ரொம்ப நிறைய மணி பிளான்ட் வந்து சூப்பராக வளர்ந்துருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் சீக்கிரம் காஞ்சி காஞ்சி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சன்லைட் வந்து ரொம்ப முக்கியங்க மணி பிளான்ட்டுக்கு. சன்லைட் இல்லை அப்படின்னா மணி பிளான்ட் வந்து எப்போவுமே காஞ்சி தான் போகும், அழுகிரும். அந்த வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுகிரும். அதனால ஜன்னல் ஓரத்தில் நம்ம மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துறோம் அப்படின்னா ஜன்னல் ஓரத்தில் வச்சு வளர்த்தலாம். வெளியில் வச்சு வளர்த்துறோம்னா நம்ம வந்து வெளியில் வெளிச்சம் படுற இடங்கள்ல நம்ம வச்சு வளர்த்தணும் அப்படின்னா மணி பிளான்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து வளரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து இந்த மாதிரி நான் போட்டு வச்சேன். சூப்பராக வந்து வந்திருக்கு. இது வந்து எவ்வளோ நல்லா வேர் விட்டுருக்கு பாருங்கள். சின்ன பாட்டில் தான், அவ்வளோ சூப்பராக வேர் விட்டுருக்கு. இது வந்து பச்சை கலரில் பாசம் பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து மணி பிளான்ட் வந்து ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாசம் வந்து பிடிச்சிச்சு அப்படின்னாலே மணி பிளான்ட் வந்து அழிஞ்சிரும் சீக்கிரமாக. அதனால் அது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். நான் வந்து சின்ன சின்ன செராமிக் பாட்டில் வந்து மணி பிளான்ட் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி மண்ணுனாலான பிளேட் வந்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு இதுக்கு மேலே அந்த செராமிக் வைக்கும் பொழுது அந்த செடி வந்து சீக்கிரமாக வாடாது. ஏன்னா அந்த நம்ம சின்ன பாட்டு வச்சுருக்கும் போது மண் சீக்கிரமாக காஞ்சி போயிடும். வீட்டுக்குள்ளேயும் வச்சுருப்போம், சீக்கிரம் காஞ்சிரும். அதனால கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கும்போது நான் கொஞ்சம் நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். நல்லா வந்து வாடாமல் கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீட்டுக்குள்ளே வைக்கிறோம் அப்படின்னா கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம மேலே ஊற்றுற தண்ணியே கீழே வரும். நம்ம கீழேயும் வந்து அது செடிக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தையும் கொடுக்கும். செடியும் சீக்கிரமாக வாடாது. இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம புதுசாக வந்து பாட்டில்ஸ் எல்லாம் வந்து வாங்குவோம்ல, வாட்டர் பாட்டில் வாங்கினோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து அந்த ஈரம் பசம் போகிறதுக்கு வேண்டி ஒரு சின்ன ஒரு பாக்கெட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து இந்த மண்ணுக்குள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா இந்த மண் வந்து சீக்கிரமாக வந்து காஞ்சு போகாது. இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி நீளமாக வளர்ந்து இலையெல்லாம் இல்லாமல் இருக்கும்ல, அதை வந்து சின்னதாக நம்ம ஒரு குழி பறித்து அதுக்குள்ளே வந்து ஊனி வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வந்து நிறைய கிளைகள் வந்து வரும். இப்படி தான் வந்து நான் சின்ன சின்ன பாட்டிலெல்லாம் வந்து நிறைய க்ரோத் வர வச்சது இந்த மாதிரி தான். நம்ம நிறைய இலை இல்லை அப்படின்னா அதை வந்து மறுபடியும் ஊனி வச்சோம் அப்படின்னா அதுலேருந்து நல்லா வரும். இல்லை அப்படின்னா கட் பண்ணிட்டு கூட நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா எல்லாத்துலேருந்துமே அந்த ரூட்ஸில் இருந்து எல்லாமே வந்து அந்த புது புது ரூட்ஸ் எல்லாம் வந்து வந்துடும். அப்புறம் நம்ம அதை வந்து தனியாக ஒரு இதில் வைக்கலாம். அடுத்த டிப் வந்து நம்ம அரிசி கழுவோம்ல, அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மண்ணில் போட்டு வச்சுருக்கிற அந்த மணி பிளான்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை வந்து இலைகள் மேலேயும் அந்த மண்ணிலையும் நம்ம கொஞ்சம் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விடும்போது நல்லா வந்து க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். இலைகள் வந்து பச்சை பசேன்னு வந்து இருக்கும். இந்த மாதிரி டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து என் ஜன்னல் முன்னாடி எல்லா பக்கமே வந்து இந்த மணி பிளான்ட் வந்து நிறச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் என்கிட்ட வந்து ஸ்னேக் பிளான்ட் வந்து இருக்குது. இதுவும் நல்ல ஒரு ஆக்சிஜன் சப்ளை. இதுவும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வைக்கலாம். இதுக்கு வந்து ஹேங் பண்ணுறதுக்கு நான் வந்து டிமார்ட்டில் வந்து இந்த டப்பா வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு 50 ருபீஸோ 60 ருபீஸோ தான். இதுக்கு நிறைய பணம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம அழகாக நம்ம வீட்டை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஹேங்கிங் ஊக் வந்து நம்மளுக்கு கடையில் வந்து நிறைய கிடைக்குது. அதை வச்சு கூட நம்ம நிறைய ஹேங் பண்ணிக்கலாம். இந்த ஹேங்கிங் பாட்லேயும் வந்து மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து நல்ல ஒரு க்ரோத் எனக்கு கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என் வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே வந்து எப்படி இவ்வளோ மணி பிளான்ட் வந்து இவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது அப்படின்னு கேட்காதவங்களே கிடையாது. எல்லாருமே வந்து கேட்டிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு வரவங்களும் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க, உங்கள் வீட்டில் எப்படி இவ்வளோ மணி பிளான்ட் வந்து இருக்குது, பச்சை பசேன்னு சூப்பராக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. இது வந்து பணத்தையும் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து உண்மைதான். ஏன்னா அப்படின்னா நம்ம மனசு வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு, நம்ம மைண்டு வந்து எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னாலே நம்ம அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிப்போம். அதனால நம்ம மணி ஏர்ன் பண்ணுறது வந்து நிறையா இருக்கும். அதனால கூட வந்து சொல்லியிருப்பாங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மணி பிளான்ட் வச்சு வளர்த்தி பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும், இது வச்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து நான் பர்சனலாக வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கேன். இந்த மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஒயிட்டு க்ரீன் அந்த மாதிரி இருக்கும், மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இந்த மணி பிளான்ட் வந்து நான் கீழே வெளியில் என்னோடய பால்கனியில் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபுல்லாக நிறைய வந்து இலைகள் வந்து விட்டுருக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். நான் இந்த மணி பிளான்ட் எல்லாமே வந்து ஒரு 5-6 வருஷமாக வந்து வளர்த்திட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன ஒரு கட்டிங்ஸ் தான் வச்சேன். என் வீடு ஃபுல்லாகவே மணி பிளான்ட்ஸ் வந்து வைக்கிற அளவுக்கு வந்து நிறைய இருக்குது. என்னோடய பால்கனியில் வச்சுருக்கேன், வீட்டு முன்னாடி வச்சுருக்கேன், நிறைய பக்கம் பார்த்திங்கன்னா என்னோடய மணி பிளான்ட்ஸ் வந்து அங்கங்கே நான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது இந்த மாதிரி செடி வந்து வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.